திருச்சிற்றம்பலம். இந்த உலகத்திலே சப்த பிரபஞ்சம் முதலில் தோன்றி அங்கு பஞ்சபூத அணுக்கள் படிப்படியாக விரிந்து அந்த பஞ்சபூத அணுக்களினுடைய சேர்க்கையினாலே தான் இந்த பிரபஞ்சமும் இந்த பொருட்கள் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பொருட்களும் இறைவனுடைய கருணையினாலே உருவகம் பெற்றன. அந்த நிலையிலே இருந்து கொண்டு ஜீவராசிகள் வாழக்கூடிய நிலையிலே பிரபஞ்சம் சரியாக இறைவனுடைய கருணையினாலே தொழிற்பட ஆரம்பித்த பிற்பாடு அங்கு ஜடபூத அணுநிலையிலே இருந்த அந்த அந்த அணுக்கள் பொருட்களாகி அந்த ஜடபூத அணுநிலையிலே அகநிலையிலே இறைவனுடைய அருள் இருக்க அந்த ஓட்டுக்கும் அதாவது கவசத்துக்கும் அந்த இறைவனுடைய அருவநிலைக்கு முறையிலே இருக்கின்ற வெளியிலே முதலில் ஒவ்வொரு அணுக்கள் தோறும் மின்காந்த ஆற்றல் உருவாகின. அது ஒவ்வொரு அணுவுக்குள்ளே இருக்கின்ற ஏற்ற இறக்கத்தின் காரணமாக அந்த அணுவினுடைய அந்த அணு அகத்திலே இருக்கின்ற அதாவது கருவுக்கும் ஓட்டுக்கும் இடைப்பட்ட அந்த வழியிலே மின்காந்த ஆற்றல் தோன்றின. அந்த மின்காந்த ஆற்றல் படிப்படியாக பல்வேறு பொருட்களாக மாற்றத்துக்கும் தோற்றத்துக்கும் உள்ளாகி அந்த மின்காந்த ஆற்றல் பக்குவம் அடைந்து உயிராற்றலாக மாறி நுண்ணுயிரினங்களாக பக்குவம் அடைந்தன. அந்த நிலையிலே இருந்து கொண்டு அந்த நுண்ணுயிர் ஓரொரு வர்க்க புல் பூண்டாகி பலன் தருகின்ற தாவர வர்க்கங்களாகி ரெண்டு மூன்று நாலு அஞ்சு விலங்கு இனம் வரையிலே அஞ்சறிவுடைய விலங்கினங்கள் வரையிலே உருவாகி ஆறாவது அறிவுடைய மனம் என்கின்ற கருவி உருவாக அந்த ஆன்மா பக்குவம் அடைந்து மனித பிறவியை எய்தின. மனித பிறவியை எய்தின ஆன்மாக்கள் ஆன்மாக்களுக்கு அந்த ஆன்மாக்கள் தான் இறைவனுடைய அருள் அனு அருள் அனுபவத்தை பெறக்கூடிய பெற்று அனுபவித்து அருள் வாழ்க்கை வாழக்கூடிய நிலையிலே அந்த மனித பிறவி எடுத்த ஆன்மாக்கள் தான் இருக்கின்றன. அந்த மனித பிறவி எடுத்த ஆன்மாக்கள் மென்மேலும் இறைவனுடைய கருணையினாலே அருள் வாழ்க்கை வாழும் பொருட்டு அங்கு பெருமானார் அகவலிலே பாடி தந்தது போன்று முத்தி என்பது நிலை முன்னொரு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்ற அகவல் பாவு அகவல் பாவுக்கு அமைய மனித பிறவியர்த்த ஆன்மாக்கள் இந்த இந்த உடலை அனித்தியம் என்றும் இது நிலையில்லாதது என்றும் அதே போல இந்த புறத்திலே இருக்கின்ற இந்த பிரபஞ்சம் எல்லாம் நிலையற்றவை என்று எண்ணி இந்த உடம்பை ஊன் உடம்பு ஊன் உடம்பு ஊத்த உடம்பு என்று சொல்லி எல்லாவற்றையும் வெறுத்து நிலைத்த பொருளாகிய அந்த அருட்பெரும் ஜோதி அந்த அனுபவத்தை நம்முடைய உச்சிக்கு கீழே அண்ணாக்குக்கு மேலே இருக்கின்ற அந்த ஆன்மாவினுடைய நடுப்பகுதியிலே சிதாகாசத்தோடு இணைந்து அருள் அனுபவத்தை பெற்று அப்படி அவர்கள் இந்த உடலை வெறுத்ததின் காரணமாக அனக வாழ்வு வாழ முடியாமல் அப்படியே அவர்கள் அதிலே மடிந்து அக்கிய வாழ்வை பெற்றுக் கொண்டார்கள். அப்படி அக்கிய வாழ்வை பெற்றுக்கொண்ட அந்த ஆன்மாக்களுக்கு இந்த உடல் விலகின பிற்பாடு அந்த ஆன்மாவுக்கு எந்தவித அனுபவமும் இல்லாமல் சூனியமாக போய்விட்டது. இதை உணர்ந்த வள்ளல் பெருமான் இந்த வாழ்க்கை இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே அந்த அக்கிய வாழ்வோ அல்லது சமாதி நிலையோ அடைவதனாலே ஒரு ஆன்மா நிரந்தர அனுபவத்தோடு ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்து கொண்டு வாழுகின்ற அந்த அழியா பெருவாழ்வை பெற வேண்டிய மனித பிறவியத்த ஆன்மாக்கள் எல்லாம் வீண் போய்விட்டன என்று எண்ணி அவர் இறைவனோடு, நான் என்றும் எனக்கு சமாதி நிலை வேண்டாம், அக்கிய வாழ்வு வேண்டாம், நான் நின்னை போலே என்றும் ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செலுத்தி கொண்டு அந்த தொடக்கமும் முடிவும் இல்லாமல் நீ எப்படி இருக்கின்றனையோ அதே போல நானும் இருந்து ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்து வாழ வேண்டும் என்ற அந்த வாழ்க்கையை இறைவனிடம் கேட்டார். இறைவன் வள்ளல் பெருமானுக்கு குருவாக இருந்து அந்த சாகா கல்வியை போதித்து அவருக்குள்ளே சாகா கலையை உருவாக்கி அந்த சாகா கலைதான் அவருடைய ஜீவன் நித்திய ஜீவனாக மாறி, அதாவது புருவமத்திலே இருந்து அகநோக்கி சென்று உச்சிக்கு கீழே அண்ணாக்குக்கு மேலே இருக்கின்ற அந்த பகர வடிவ குழியிலே அந்தரத்திலே நம்முடைய ஆன்மா இரு ஆன்மா இருக்கின்றது. அந்த ஆன்மாவுடைய நடுப்பகுதியிலே தான் இறைவனுடைய திருவுருவாகிய சிதாகாசம் இருக்கின்றது. அப்ப மனித பிறவியெடுத்த ஆன்மாக்கள் அந்த பரம்பொருளை அடங்கி ஒடுங் ஒடுங்குவதை விட்டு புருவமத்திலே இருந்து அகநோக்கி சென்று அந்த உச்சிக்கு கீழே அண்ணாக்குக்கு மேலே இருக்கின்ற அந்த ஆன்மாவின் நடுப்பகுதியில் உள்ள சிதாகாசத்தோடு நம்முடைய சுவாசிக்கின்ற காற்று ஜீவசக்தி இணைந்து அருவ நிலையிலே இருந்து அந்த அருள் ஆற்றலாக மாறி அந்த அருள் ஆற்றலை அங்கு ஆன்மாவிலே பொங்கி ததும்பி வழிந்து உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி அப்படியே அனகமாக விரிந்து அந்த அருள் தொழிற்படும் பொழுது, அதாவது காரண உடம்பு, சூட்சும உடம்பு, தூல உடம்பு, இந்த மூன்று உடம்புகளும் அந்த இறைவனுடைய கருணையினாலே அனக வாழ்வு வாழ்கின்ற வள்ளல் பெருமான் அவர்களுக்கு தூல உடம்பு சுத்த உடம்பாகவும், சூட்சும உடம்பு ஓங்கார உடம்பாகவும், காரண உடம்பாகிய ஆன்மா ஞான உடம்பாகவும் மாறி வள்ளல் பெருமான் திருதேக சித்தியை பெற்று ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்து கொண்டு வாழுகின்ற அழியா பெருவாழ்வை பெற்றார்.